பெற்றோர்கள் அப்படின்றது அப்பா அம்மாவை குறிக்கும். ஸோ அப்பா அம்மான்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னும் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் நம்ம கூட இருப்பாங்களா? ஜஸ்ட் அவங்க கூட இருக்கலாமே. நான் என்ன சொல்கிறேன்னா, இழந்து போனதுக்கப்புறம் நம்ம வருந்துறதை விட இருக்கிறப்ப வச்சு வாழ்கிறது தான் சிறந்தது நான் சொல்லுவேன். காரணம், நம்ம ஏதாச்சும் ஒன்று இழந்துட்டோம்னா, சப்போஸ் நம்ம அதை அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம செய்ய தவறிட்டோம்னா, அவங்களுடைய அதோடைய பாதிப்பு அதிகமாக நம்மளை குத்தும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு ஏன் அந்த குற்ற உணர்ச்சி நமக்கு உண்டாகணும்? அதனால் ஒரு பெற்றோர்கள் என்பது நம்ம கூட ஒரு இருபது வருஷம் நம்ம கூட வருவாங்களா? ஒரு முப்பது வருஷம் நம்ம கூட வருவாங்களா? ஒரு பத்து வருஷம் நம்ம கூட வருவாங்களா? அந்த பத்து வருஷம் இல்லை இருபது வருஷம், அந்த முப்பது வருஷம் அவங்களுக்கு என்ன வேணுமோ நம்மளால் முடிஞ்சதை செய்வோமே. ஏன்னா நம்ம இழந்து போனதுக்கப்புறம் அந்த குற்ற உணர்ச்சியோட வாழ்கிறத விட இருக்கிறப்போ அந்த குற்ற உணர்ச்சி இல்லாமல் வாழ்ந்துட்டு போயிடலாம்ல. அதனால் உங்களுக்கு ஒரு பதிவாக போடுறேன். சப்போஸ் பெற்றோர்கள் இருந்தாங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக தயவாக செஞ்சிருங்க. ஏன்னா பின்னாடி அது இழந்து போனதுக்கப்புறம் செய்ய முடியலையேன்னு சொல்லி அந்த குற்ற உணர்ச்சியில் வாழும்போது அதை விட ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஸோ பெற்றோர்களை நீங்கள் கவனிங்க.